இந்த போஸ்டர் ஒரு BGMI TDM duo tournament பற்றியது. இதில் டோர்னமெண்ட் பெயர், ரூல்ஸ், பரிசு தொகை எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டோர்னமெண்ட் பெயர் DUO ELITE LEAGUE BGMI TDM Duo Tournament. முறை TDM, அதாவது டீம் டெத் மேட்ச் டியூவோ, அதாவது இரண்டு பேர் சேர்ந்து ஒரே டீமாக விளையாடும் போட்டி. பதிவு மற்றும் பரிசு தொகை. Entry Free entry. எந்த Registration fees இல்லாமல் கலந்து கொள்ளலாம். Prize pool மொத்த பரிசு தொகை ரூபாய் 3000. பரிசு விபரம்: 1st prize ரூபாய் 1500, 2nd prize ரூபாய் 1000, 3rd prize ரூபாய் 500. போட்டி ரூல்ஸ். இந்த TDM duo டோர்னமெண்ட்டுக்கான முக்கிய விதிகள்: Only M416 gun மட்டும் பயன்படுத்த வேண்டும். Pistol use செய்யக்கூடாது. Pan use செய்யக்கூடாது. Slide move செய்யக்கூடாது. ஹோஸ்ட் மற்றும் பதிவு தகவல். Registration already going. அடுத்தது தனியாக date time announce பண்ணுவாங்க. Host and sponsor SMK is live. Co streamer Buddy Plays.